குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இந்த மனை சாஸ்திரத்தில் தென்கிழக்கு திசை அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சவுத் ஈஸ்ட். சமையல் ரூம் அங்கே தான் சார் இருக்கணும். அக்னி அடுப்பு அடுப்பு இருக்கிற இடத்துல அடுப்பு இருக்கணும். அப்போ தென்கிழக்கு திசையில் சமையலறை இருந்து அந்த சமையல் செய்பவர்கள் கிழக்கு திசையை பார்த்து சமைக்கும் பொழுது அந்த குடும்பம் மிக உன்னதமாக அந்த உணவு சாப்பிட்டு ஆரோக்கியமாகவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வார்கள். சரி, தென்கிழக்கில் சமையலறை வச்சாச்சு. அடுத்தது தென்மேற்கில் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் இருப்பது மிக மிக நல்லது. அப்போ தென்கிழக்கில் வைத்துக்கொள்ளலாம் சமையலறை, தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் வச்சுக்கலாம். கிழக்கில் குளியலறை அல்லது அந்த மாஸ்டர் பெட்ரூமில் வடமேற்கில் டாய்லெட் பாத்ரூம் வச்சுக்கலாம். அந்த டாய்லெட் பாத்ரூம்லேயும் கழிவு அறைகள்னு சொல்லக்கூடிய உட்கார்ந்து போகக்கூடிய லெட்டின் பேசன், அது சூரியனை பார்த்து சந்திரனை பார்த்து இருக்கக்கூடாது. சூரியனை பார்த்து நம்ம டாய்லெட் போகக்கூடாது. வடக்கு தெற்கு பார்த்து உட்காந்து போகிறது நல்லது. சூரியனை பார்த்து உட்கார்ந்தாலும் சூரியன் முதுகு காமிச்சாலும் கண்டிப்பாக அந்த யாராவது குடும்ப தலைவர்களுக்கோ தலைவிகளுக்கோ நோய் நொடிகள் கண்டிப்பாக பெரிய அளவு வந்து சேரும். ரொம்ப பேர் தெரியாமல் தப்பாக பண்ணியிருக்காங்க. பார்த்தா ஆஸ்பத்திரியில் ஏகப்பட்ட ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. அதனால் கழிவறைன்னு சொல்கிறோம், அது நீட்டாக இருந்தால் தான் வீடு நீட்டாக இருக்கும். கழிவறை நீட்டாக இல்லைன்னா அது நாற்றம் அடித்து போய் கிடக்கும். அப்போ கழிவறை சுத்தமாக இருக்க வேண்டும். தென்கிழக்கில் சமையலறை, தென்மேற்கில் படுக்கை அறை பெட்ரூம். கொஞ்சம் இட வசதி இருக்குது சார் தென்மேற்கில், இன்னும் கொஞ்சம் அங்கே பூஜை ரூம் வச்சுக்கலாம். ரெண்டு இடமா இருக்குது சார் தென்மேற்கில் பூஜை ரூமு. அப்படி தென்மேற்கில் பூஜை ரூம் வைக்க முடியாது சார், பெட்ரூம் தான் சார் இருக்குன்னா தாராளமாக வடமேற்கில் பூஜை ரூம் வச்சுக்கலாம், வடகிழக்கில் வைத்துக்கொள்ளலாம். அப்போ சுவாமி கிழக்கு பார்த்துருக்கலாம், நாம் மேற்கு பார்த்து கும்பிடலாம். அல்லது நம்ம மேற்கு பார்த்து கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து வச்சு கும்பிடலாம். தெற்க மட்டும் இருக்கக்கூடாது.
தெற்கே யார் சார் இருக்கலாம்? இறந்து போன பெற்றோர்கள் அவர்கள் படத்தெல்லாம் தெற்கமாக மாட்டிக்கலாம். சாமி படத்தோடு சேர்ந்து மாட்ட மாட்டக்கூடாது. இறந்தவர்கள் படத்தையும் சாமி படத்தையும் ஒன்றா வைக்காதீங்க. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இறந்தவர்கள் படத்தை தனியாக தெற்கு திக்குமாக இருக்கணும். மற்ற தெய்வங்கள்லாம் அலமாரியில் தனிப்பட்ட முறையில் வச்சுக்கிறது நல்லது. ஆனால் வசதி வாய்ப்பு இல்லை சார், பூஜை ரூமே இல்லை சார்னா சமையல் ரூம்லேயே தென்கிழக்கு ரூமில் இருக்கும்போது கிழக்கு பார்த்து அலமாரியில் சாமியை வச்சுக்கலாம். இந்த சிங்கிள் பெட்ரூம்காரங்க வா வாடகைக்கு இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை ரூம் இருக்கிறது இடமே இல்லைன்னா சமையல் ரூம்லேயே ஒரு ஒதுக்குப்புறமாக வச்சு தாராளமாக கிழக்கு பார்த்து சாமி படத்தை சின்னதாக வச்சு விளக்கேற்றலாம், தப்பு கிடையாது. தெற்கில் உணவு அருந்தக்கூடிய உரை டைனிங். தென்மேற்கில் பசங்க படிக்கிறதுக்கு புத்தக அறை வைக்கலாம். வடமேற்கில் புத்தக அறை வைக்கலாம். குழந்தைகள் படிக்கணுமா, கம்ப்யூட்டரில் டியூஷன் படிக்கணுமா, வீட்டில் உட்காந்து எக்ஸாம் படிக்கணுமா, தென்மேற்கில் படிக்கலாம். வடமேற்கில் படித்தா நல்லது. ஞாபக சக்திகள் நன்றாக இருக்கும். இதெல்லாம் யார் பண்ணுறாங்க? ஆச்சா, டிவி பார்த்துட்டே படிக்கிறாங்க. எப்படி ஞாபகம் வரும்? ஆனால் ஒரு நல்ல குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பையன் எக்ஸாம்னா அவங்க டிவியில் உள்ள கனெக்ஷனே கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா பையன் படிப்பு மார்க் போச்சு, நல்ல மார்க் வாங்கணும். இவன் நாடகம் தான் பார்ப்பாங்க, அதெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. சில குடும்பத்தில் யார் எப்படி படித்தாங்கன்னா நான் நாடகத்தை பார்ப்பேன் அப்படி. ஓ பையன் நீ டிவி பார்த்துட்டு படிக்கும்போது படிப்புக்கெல்லாம் கெட்டு போயிடும் அவனுக்கு. ஸோ அவன் படிப்பு கெட்டு போகிறது நாமளே காரணமாக இருக்கக்கூடாது. அதனால் வடமேற்கில் படிக்கலாம், தென்மேற்கில் படிக்கலாம். இந்த வடக்கில் ஸ்டோர் சாமான்கள்னு வச்சுருப்பாங்க. வீட்டிலெல்லாம் ஸ்டோர் வருஷாந்திர சாமான்கள் அதை வடக்க வச்சுக்கலாம். வடகிழக்கில் நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி, போர்வெல், மோட்டார் அதெல்லாம் வச்சுக்கலாம். எந்த வீடு எப்படி கட்டினாலும் சரி, வடகிழக்கில் பள்ளமாக இருக்கணும், தென்மேற்கு ஹைட்டாக இருக்கணும். வீடெல்லாம் கட்டி தென்மேற்கில் வாட்டர் டேங்க் வச்சிங்கன்னா எல்லா பரிகாரமும் நிவர்த்தி ஆகிப்போச்சு. ஒரு வீடு கட்டுறீங்க, மேல் மொட்டை மாடி ஏறி பார்க்குறீங்க, தென்மேற்கில் வாட்டர் டேங்க் இருக்கா, ரொம்ப சந்தோஷம், அருமையாக இருப்பாங்க அந்த குடும்பத்தில். அப்போ வடகிழக்கு டவுனாக இருக்கணும். ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டிடுவாங்க, வடகிழக்கில் போய் தென் வாட்டர் டேங்க் வச்சுருவாங்க, தென்மேற்கு டவுன் ஆகிடும். அந்த வீட்டுக்காரர் கேன்சர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவார். எப்போவுமே தென்மேற்கு நான் முதலே சொல்லியிருக்கேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தால் கூட அண்ணனுக்கு இப்போ தெற்கு மேற்கு சொத்து பிரித்து கொடுப்பாங்க பெரியவர்கள் அந்த காலத்தில். தம்பிக்கு வடக்கு கிழக்கு.
ஆக இயற்கையான ஊரில் இயற்கையான அமைப்பு, ஒரு உதாரணம் சொல்லப்போனால் திருச்செங்கோடுன்னு ஒரு ஊர் இருக்குது. திருச்செங்கோடு மலை இருக்கும். மலைக்கு வடக்கு கிழக்கு உள்ள பகுதிகள் நல்லா இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. தெற்கு மேற்கு பக்கத்தில் உயரமாக இருக்கிறவங்கெல்லாம் சௌகரியமாக இருப்பாங்க. இயற்கை, அந்த இயற்கையான அமைப்பு எல்லா ஊர்லேயும் காமிக்குமா அமையாது. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வாஸ்து பார்க்கணுமா வேண்டாமா, வாஸ்து பார்க்குறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் சரி, நல்ல கடையாக இருக்கா, உணவு நல்லா இருக்குமான்னு கேட்குறோம். ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்தா கூட நல்ல சீட்டாக போய் உட்காடுறோமாங்கிறோம். அதே போல் வீடு வாங்கும்போது கட்டின வீடு விலைக்கு வாங்கினாக்க வாஸ்துக்களை பார்ப்பது நல்லது. ஏதாவது ஒன்று வாங்கிவிட்டு நமக்கு ஆகாத வாங்கிட்டு கஷ்டப்படுறது, அதுக்கு வீடு வாடகை வீட்டில் இருக்கலாம். ஆக முறைப்படி வாஸ்து பிரகாரம் நம்ம குடியிருப்பது, அந்த வாஸ்துடைய அமைப்பு பிரகாரம் நம்ம அதை செயல்படுத்துவது நல்ல அருமையாக இருக்கும். இந்த வீட்டுடைய காம்பவுண்டு, வீடு கட்டியாச்சு, காம்பவுண்டு வால். இந்த காம்பவுண்டு வால் பார்த்திங்கன்னா கிழக்கு திசை வடக்கு திசை ஒரு அடியாவது அதிகமாக இருக்கணும். தெற்கு திசை மேற்கு திசை அரை அடி ஒரு அடி குறைவாக இருக்கணும். அப்போ தெற்கு மேற்கு ரெண்டு அடி சந்துன்னு வச்சுப்போமே, வடக்கு கிழக்கு நாலு அடி மூணு அடியாவது இருக்கணும். அப்போ தெற்கை வந்து பத்து அடி விட்டுட்டு வடக்க அஞ்சு அடி விட்டான்னா அந்த வீடு எழும்பவே எழும்பாது, கஷ்டப்பட்டுட்டே இருப்பான் வாழ்க்கையில், வர காசெல்லாம் விரயமாயிடும். வேறு வழியே இல்லை சார், எனக்கு ரோடு தெற்கு திசை அமைஞ்சு போச்சு சார், வடக்கு திசையில் நான் ஒட்டை கட்டிட்டேன் சார், என்ன சார் பண்ணுறது? அப்படி உள்ளவங்க அந்த வடக்கு திசையில் ஒரு ஒன்றடி ரெண்டு அடி சுண்ணாம்படிக்கு இடம் இருக்கும். அந்த மாதிரி கணக்கு பார்த்து தெற்கு திசையில் ரோட்லேருந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்து அதில் பாதியாக தரையில் ஒரு கோ கோடு பத்து அடின்னா ஒரு அஞ்சு அடியில் ஒரு கோடு அடிச்சுக்கலாம், பெயிண்ட் அடிச்சுக்கலாம். வேறு வழி கிடையாது. வடக்கு திசையில் இடமே இல்லை காலி இடம் விடுறதுக்கு. தெற்கு திசையில் வீடு கட்டிட்டாரு, அங்கே கார் பார்க்கு நிப்பாட்டிட்டாரு, என்ன சார் பண்ணுறது? அது ரொம்ப நாளைக்கு நீடித்து நிம்மதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள்லாம் வீடு மாறி போயிடுவார். இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருக்கணுமா? அந்த தெற்கடி பத்தடி இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டு பாகமாக பண்ணி விட்டுட்டிங்கன்னா தோஷ நிவர்த்தி ஆகிடும். இதுதான் பரிகாரம். அதுக்குன்னு கட்டின வீடு இடிடான்னு சொல்கிறது பரிகாரம் இல்லை. கட்டியாச்சு, அப்பார்ட்மெண்ட்டை நிறைய வீடு கட்டுறாங்க இப்போது. தவறான வழியில் ஒன்று ரெண்டு வீடு அமைஞ்சிடும் அவங்களுக்கு. அப்புறம்லாம் ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க, விற்றுட்டு போயிடுவாங்க அவங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த தெற்கு திசை அதிகம் காலி இடம் இருந்தாலும் மேற்கு திசை அதிகம் காலி இருந்தாலும் அவங்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு அந்த வீட்டில் இருக்கிறது கஷ்டம். பத்து வருஷம் இருக்கலாம், மிஞ்சி போச்சுன்னா பதினஞ்சு வருஷம் இருக்கலாம், அப்புறம் வீட்டை வித்துட்டு போயிடுவாங்க. தெற்கே இடம் கம்மியாக இருக்குது, மேற்கு இடம் கம்மியாக இருக்குது, வடக்கு கிழக்கு ஜாஸ்தி இருக்குன்னா அவன் தலைமுறை போய் அவங்க பையன் தலைமுறை வரைக்கும் அந்த வீடு இருக்கும். இதான் மனைக்கு ஆயுசுன்னு பேர். ஒரு வீடு கட்டிடுவாங்க, அந்த வீட்டுக்கு மேலேயே வீடு கட்டுவாங்கன்னா அந்த அடிமனை கரெக்டாக இருந்தது, வாஸ்து பிரகாரம் சரியாக இருந்தால் தான் அந்த வீட்டுக்கு மேலே மாடிமனை சரியாக இருக்கும். கீழ்மனை தப்பாக இருந்து மேலேயும் தப்பாக இருந்துச்சுன்னா அந்த வீடு அப்படி தான் கஷ்டப்பட்டு கடனாளியாக இருக்க வேண்டியதான். வாஸ்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பிரகாரம் செய்து வந்தோமானால் கண்டிப்பாக வீட்டு பிரச்சனைகளிலிருந்து நம்ம தவிர்க்கலாம். அதனால் வாஸ்து முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால இந்த வாஸ்து மனை அளவுகள் நாங்கள் சொல்லணும் அவசியம் கிடையாது. எல்லா காலண்டர்லேயும் பின்னாடி போட்டிருக்காங்க மனை அளவுகள். அப்படி யாராவது உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இந்த டிவிக்காரர் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அந்த இது அனுப்புகிறேன், நீங்கள் தரமாக கே கேட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு நூற்றி முப்பது அடி வரைக்கும் கணக்கு இருக்குது. ஒரு ஃபேக்ட்ரி இரநூறு அடி இருக்குது சார், எப்படி சார் கணக்கு பண்ணுறது? நூற்றி பத்தொம்போது அடி தான் கணக்கு. இப்போ இரநூறு அடிக்கு ஒரு கம்பெனி இருக்குது. இப்போ நூற்றி பத்தொம்போது வரைக்கும் நம்ம எழுதிட்டு இரநூறுலேருந்து நூற்றி பத்தொம்போது கழிக்கணும். பாக்கி எவ்வளோ வருதோ அது நம்ம உள்ள அளவில் சரியாக இருந்ததுன்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம வேறு கொஞ்சம் கூட குறைச்சி பண்ணிக்கலாம். ஆக வாஸ்து முக்கியமாக நம்ம கொடுத்தோம்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு உதாரணமாக இருக்கும். சரி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ராஜநிலை வீட்டு வாசப்படி வைக்க வேண்டும். எப்படி சார் வைக்கிறது? இந்த வீட்டு வாசப்படியில் ஒரு பதினாறு அடிக்கு வாசப்படி இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த பதினாறு அடியை ஒன்பதால் வகுக்கணும். அப்போ எவ்வளோ வருதுங்கிறத பார்த்து புதன் சுக்கிரன் மனை ஒம்பது கோடு போடணும். ஒம்பது கோடு போட்டு சூரியன் சந்திரன் செவ்வாய், ஒன்று சூரியன் சந்திரன் செவ்வாய், குரு புதன் சுக்கிரன் சனி ராகு கேது. இந்த குரு புதன் சுக்கிரன் மூணாவது இடத்துல தான் வைக்கணும். இன்னும் தெளிவாக சொல்ல போனால் பதினாறு அடியை மூணு பாகமாக பண்ணால் எவ்வளோ ஆச்சு? முன்னாங்க பன்னெண்டு, மூவஞ்சு பதினஞ்சு, ஒரு அஞ்சடி வச்சுப்போமே. ஒரு பாகம் அஞ்சடி, நடு பாகம் அஞ்சடி, மூணாவது பாகம் அஞ்சடி, செவரு ஒரு பக்கம் ஒரு அடி போச்சு. அந்த நடு பாகம் அஞ்சடியில் வாசப்படி வைக்கிறது நல்லது.
ஆக வாஸ்து முறைப்படி நம்ம செஞ்சால் நல்லபடியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. காலி இடம் இருக்குது சார், உயரமான மரங்கள் வச்சுக்கணும்னு அபிப்பிராயம் இருக்குது சார் தோட்டம்லாம். அப்போது தெற்கு மேற்கு திசையில் உயரமான மரங்களை வளர்க்கலாம். வடக்கு கிழக்கில் குட்டையாக இருக்கக்கூடிய பூச்செடிகள், மல்லிகை பூச்செடி, சின்ன சின்ன செடிகள் வைக்கலாம். ஆக எல்லாம் உயரம் எங்கே இருக்கணும்? தென்மேற்கு இருக்கணும். தாழ்வு எங்கே இருக்கணும்? வடகிழக்கு இருக்கணும். ஆக இப்படி இருப்பது தான் நல்லது. வாஸ்து சாஸ்திரம் முறைப்படி மாதம் மாதம் வருது. பஞ்சாங்கத்தை பார்த்துக்கோங்க, தெரிந்தவர்கள்ட்ட போய் கேட்டுக்கோங்க. கேட்டு முறைப்படி செய்கிறது மிக நல்லது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.